இன்னைக்கு மகளிர் தினம். சோ அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை நான் என் சேனல் சார்பாக சொல்லிக்கிறேன். நம்ம சேனல்ல பாயசம் சீரிஸ் மாதிரியே ரொம்ப நல்லா போன இன்னொரு சீரிஸ் கா கா கா, அதாவது காரி துப்பி கழுவி ஊற்றிய கமெண்ட்டுகள். நம்ம ஊர்ல தான் ஏகப்பட்ட நான்காம் தர ஜந்துக்கள் இருக்குதுங்கல்ல, அதுங்கள மாதிரியான கேடு கெட்ட கேரக்டரை ஊடுகட்டி கமெண்ட்ல அடிச்சிருப்பாங்க நம்ம ஊரு சங்கிகள். அதை நாம கண்டென்ட்டா மாத்தி வீடியோவா பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். நடுவுல கொஞ்ச நாள் அது மாதிரியான கண்டென்ட்டுகளை பண்ண முடியாம போயிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த கண்டென்ட்டுகளை மறுபடியும் பண்ணலாம்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? ஓகே, இன்னைக்கு நாம எந்த கேடுகெட்ட கேரக்டரை பத்தி பார்க்க போறோம்னா, நெட்டிசன்களாலும் சங்கிகளாலும் காஜி முத்து என அழைக்கப்படும் வைரமுத்துவை பற்றி தான்.
खत्म।
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில எந்த அளவு உச்சத்துல இருந்தாரோ இப்போ அதே அளவு அடிமட்டத்துக்கு போயிட்டாரு காஜி முத்து என்கிற வைரமுத்து. இப்பெல்லாம் வைரமுத்துன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயம் என்னன்னா, பாடகி சுசித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க சொன்ன அந்த மேட்ரு தான்.
And Vairamuthu does this. I can tell you that. I'll tell you my experience with Vairamuthu. அவர் எல்லா சிங்கர்ஸ்க்கும் கால் பண்ணி இந்த மாதிரி தான் பேசுவார். I'll tell you the dialogues also. அம்மா, உங்க வாய்ஸ்ல ஒரு காமம் இருக்குமா அம்மா, உங்க வாய்ஸை கேட்டு நான் பைத்தியமாயிட்டேம்மா, உங்க வாய்ஸ் மேல ஒரு காதல் ஏற்படுதுமா அப்படிம்பாரு. இதுதான் அவருடைய dialogues. No singer, there is no singer who has not got this phone call. I also got this phone call. ஃபோன்ல இந்த மாதிரி பேசிட்டு சொல்றாரு, வீட்டுக்கு வாமா, உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னாரு. நான் தனியா போல, பாட்டியை கூட்டிட்டு போனேன். நீங்க தனியா வருவீங்க? நான் எங்க போனாலும் என் பாட்டி வருவாங்க. அங்க என் பாட்டி தான் நிறைய பேசிச்சு. அவரை பார்த்து குறிப்பாத்தே பேசிச்சு, நீங்கள்லாம் தான் இந்த மாதிரி யங் கேர்ள்ஸை வளர்த்து விடணும், நீங்க பொறுப்பா இருங்க, அவர் இந்த பொண்ணுக்கு நீங்க தந்தை மாதிரி அப்படிலாம் வைரமுத்துக்கு வேத்து ஊத்திருச்சு எங்க பாட்டி பேச்சுக்கு.
ஓகே.
அப்புறம் எங்க பாட்டியை கேட்டுச்சு, என்னமோ பரிசு கொடுக்கணும்னு சொன்னீங்களாமே. அந்த ஆள் பரிசுக்கு ரெடியே இல்லை, தொடறதுக்காண்டி தான் என்ன கூப்பிட்டாரு. பரிசுன்னு உடனே பதறிட்டாரு. பின்னாடி போய் வீட்ல இருந்து ரெண்டு ஷாம்பு பாட்டில் எடுத்து கொடுக்குறாரு. பேண்டீன் ஷாம்பு கண்டிஷனர் கொடுத்தாரு எனக்கு.
உன் வாய்ஸ்ல காமம் இருக்கு, உன் வாய்ஸை கேட்டு நான் பைத்தியம் ஆயிட்டேன். யோ காஜி முத்து என்கின்ற வைரமுத்து, உன் வயசு என்ன, அந்த பொண்ணோட வயசு என்ன? சப்த நாடிகளும் அடங்கி போற வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையா? இதுல பேண்டின் ஷாம்பு கிஃப்டா வேற கொடுத்துருக்கான். ஆனா இந்த உலகத்திலேயே பேண்டின் ஷாம்பு கண்டிஷனரை கிஃப்டா கொடுத்த ஒரே ஜன்மம்னா அது நீதாயா. இந்த விஜய் டிவி ப்ரோக்ராம்ஸ்ல ஏகப்பட்ட கிஃப்ட் எல்லாம் கொடுப்பானுங்க பாரு, அங்க கூட இத மாதிரி ஷாம்பு பாட்டில எல்லாம் கிஃப்டா கொடுக்க மாட்டானுங்க. நீ என்னய்யா இவ்வளவு சீப்பான ஆளா இருக்க? சரி, நாம மேட்ருக்கு வருவோம். இன்னைக்கு மகளிர் தினம் இல்லையா, அதனால நம்முடைய காஜி முத்து என்கின்ற வைரமுத்து பெண்களை புகழ்ந்து பெண்களை பாராட்டி ஒரு கவிதை ஒண்ணு எழுதுகிறாரு. முதல்ல அந்த கவிதையை பாத்துருவோமா? உலக தாயினத்துக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள். மண்ணில் பாதி மகளிர், மக்களில் பாதி மகளிர். சமூகம் இயங்குவது பெண்களால். பெண்களை மையப்படுத்தாத குடும்பம், நிறுவனம், அரசியல், கலை, இலக்கியம் எதுவும் அதன் லட்சியத்தை அடைவதில்லை. ஆண் ஒரு சிறகு, பெண் ஒரு சிறகு. சமூக பறவை இரண்டு சிறகுகளால் பறந்தால்தான் இரை தேட முடியும். சமையல் அறையிலிருந்து பெண்ணுக்கு கிட்டும் விடுதலையைத்தான் பூரண விடுதலை என்று போற்றுவேன். மகளிரின் பெருமையறிந்து மதிப்போடு வாழ்த்துகிறேன். வாழ்க பெண்ணினம்.
மகளிரின் பெருமையறிந்து மதிப்போடு வாழ்த்துகிறேன். வாழ்க பெண்ணினம். இந்த கிச்சன்ல இருந்து எப்போ பெண்கள் வெளியில வராங்களோ அதுதான் உண்மையான பெண் சுதந்திரம்னு இவர் சொல்றாரு இல்லையா? இந்த கருத்து நம்முடைய ஈவே ராமசாமி அவருடைய கருத்து. இதை மாதிரிலாம் சொல்லி நம்முடைய திராவிட அரசியல் கட்சிகளுக்கு இந்த காஜிமுத்து என்கின்ற வைரமுத்து ஜால்ரா அடிக்கிறாரு. இந்த இடத்துல ஜால்ரா அடிக்கிறாரு. இந்த எழவெடுத்த ஏழன் கவிதைக்கு தான் நம்முடைய நெட்டிசன்கள் இந்தால ஊடு கட்டி அடிச்சிருக்காங்க, கமெண்ட்ல அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கமெண்ட்டும் சும்மா நின்னு பேசும். நாமளும் அந்த கமெண்ட்டுகளை ஒன்னொன்னா பார்த்து படிச்சு ரசிச்சு சிரிச்சு இந்த கேடு கெட்ட கேரக்டரை காரி துப்பி கழுவி ஊத்தலாம். நா முத்து ராமலிங்கம் அப்படின்றவரு காஜி பயல் சார், இவன் இவன் சரியான காஜி பையன் சார் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்காரு. டி ஷாஜி அப்படிங்கிறவரு நீ ஒரு பொம்பளை பொறுக்கி, டேய் வைரமுத்து நீ ஒரு பொம்பளை பொறுக்கிடா அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்காரு. கட்டெரும்பு அப்படின்ற ஐடியில பாத்தீங்கன்னா நுரை டப்பா ஆரோக்கியமாக இருக்கணும்னா பேண்டின் ஷாம்பு யூஸ் பண்ணுங்க. நொரடப்பா நொரடப்பா இந்த நொரடப்பானா என்ன தெரியல. அப்புறம் Suresh S V S S அப்படிங்கிறவரு டேய் எவன் வாழ்த்து சொல்றதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையாடா, எவன்லாம் என்னென்ன வாழ்த்து சொல்றான் பாருங்கடா அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. அப்புறம் ராமலிங்கம் ஆறுமுகம் அப்படின்றவரு பேண்டின் ஷாம்பு படவா மூட்ரா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது ஏங்க எல்லாருமே இவரை பேண்டின் ஷாம்புனே சொல்லி நிக்கிறீங்க? அந்த கிஃப்டா ஒரு பேண்டின் ஷாம்பு கொடுத்தாரு, அதுக்குன்னு பேண்டின் ஷாம்பு வச்சியே திட்டிட்டு இருப்பீங்க. அடுத்து சுராஜ் கிரண் அப்படின்றவரு அவர் கனி அக்காவுக்காக குரல் கொடுக்கிறார், அது விரைவில் நடக்கட்டும், திமுகவுக்கு ஒரு பெண் தலைவர் மற்றும் முதல்வர் வேட்பாளர் கிடைக்கட்டும். பாத்தீங்களா சைடு கேப்ல எப்படி கடா வெட்டுறாங்க பாத்தீங்களா? நல்லா இருக்கிற ஒரு குடும்பத்துல இவனுங்க கும்மி அடிச்சிருவானுங்க போல. நம்முடைய கனிமொழி அம்மையார் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த காஜிமுத்து என்கின்ற வைரமுத்து இதை மாதிரி குரல் கொடுக்கிறாரு. கூடிய சீக்கிரம் திமுகவுக்கு ஒரு பெண் முதல்வர் வேட்பாளர் வரட்டும், பெண் தலைவர் ஆகட்டும், அவங்க கனிமொழி அம்மையாராக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்றாரு.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அடுத்து பாருங்க, கோவிந்த ராஜுலு பிஜேபி ஃபார்மர் அப்படிங்கிறவரு பெண்களின் முதல் எதிரியே இந்த காமமுத்து தான், பெண்களின் முதல் எதிரியே இந்த காஜிமுத்து என்கின்ற காமமுத்து என்கின்ற வைரமுத்து தான் சொல்றாரு. அடுத்து பாருங்க, போராளி அப்படின்ற ஐடியிலிருந்து இந்த கவிதையை பாராட்டி கலைஞரின் கெஜகோல் விருதை ஐயா கொட்டமுத்துவுக்கு வழங்கி சிறப்பிக்க வேண்டும் டாடி அரசு அப்படின்ற மாதிரி நம்முடைய தமிழக திராவிட மாடல் அரச டாடி அரசுன்னு சொல்றாரு. இந்த பக்கம் வைரமுத்துக்கு ஒரு குத்து, இந்த பக்கம் திராவிட மாடல் அரசுக்கு ஒரு குத்து. அடுத்து பாருங்க, செந்தில் குமார் அப்படிங்கிறவரு எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடிப்பேன் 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 அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன். அதாவது இந்த குஷி படத்துல ஒரு பாட்டு வரும் பாருங்க, அந்த பாடல் வரிகளை எழுதினது இந்த காஜிமுத்து என்கின்ற வைரமுத்து தான் சொல்லி இவரு இங்க புகழ்ந்து பேசியிருக்காரு. அடுத்ததாக பிரேமா சந்திரா அப்படின்றவங்க பெண்களின் முதல் எதிரியே இவன் தாங்க, இவன் தாங்க முதல்ல பெண்களின் எதிரியே, மத்தவங்க யாரும் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கார்த்திக் கார்த்திக் அப்படிங்கிறவரு அழிந்து வரும் திமுகவை காக்க அன்னையார் கனிமொழியை முன்னிலைப்படுத்த வேண்டும், அக்னி சிறகே எழுந்து வா அப்படின்ற மாதிரி கனிமொழி அவர்களை இந்த இடத்துல வம்புக்கு இழுத்திருக்காங்க.
அதாவது திமுக இன்ஜின் வருது, இதுக்கப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலோ இல்லைன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலோ திமுக இருந்ததுன்னா கண்டிப்பா அது அழிஞ்சு போயிடும். சோ திமுகவை காப்பாத்துறதுக்கு கனிமொழி அம்மையார் வரணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு.
எந்த பயனும் இல்லை.
அப்புறம் நாகராஜன் துரைசாமி அப்படிங்கிறவரு, நீ எல்லாம் பெண்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல தகுதியற்றவன். யாரா நீ? உனக்குலாம் என்னடா தகுதி இருக்கு? நீ எல்லாம் பெண்களுக்கு வாழ்த்தே சொல்லக்கூடாதுடா, உனக்கு அந்த தகுதியே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி பொலிச்சின்னு மூஞ்சில காரி துப்பியிருக்காரு. அடுத்ததாக சரவணன் பி ராஜேஷ் அப்படிங்கிறவரு, கண்ணுக்கு மை அழகு, கட்டிலுக்கு சின் ஆடா பாவிகளா, இப்படியா போடுவீங்க? ஆஹ் இப்படியா போடுவீங்க? சின்மயி இந்த வைரமுத்துவை எப்படிலாம் தூக்கி போட்டு மிதிச்சாங்க, எப்படிலாம் அவமானப்படுத்தினாங்க, அவங்கள போயிட்டு இதுல இழுக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா? அப்புறம் ரூபேந்திர குமார் அப்படிங்கிறவரு, அந்த சின்மயி கிட்ட மைக்கு கொடுங்க, அந்த நீயா நானா டேப்லெட் வரும் இல்லையா, மைக்க அவர்கிட்ட கொடுங்கன்னு, அத மாதிரி அந்த சின்மயி கிட்ட மைக்கு கொடுங்க, இந்த காஜி முத்து என்கின்ற வைரமுத்துவை கொஞ்சம் புகழ்ந்து பேசட்டும் அப்படின்ற மாதிரி இவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ராமசாமி சிதம்பரம் அப்படிங்கிறவரு, காம பேரரசு மயிர்முத்து, மயிர்முத்தா காம பேரரசு முடிமுத்து அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு.
தானே தானே.
நெக்ஸ்ட் எடிசன் தனுஷ் அப்படிங்கிறவரு, வாழ்த்துக்களுடன் ஒரு ஷாம்பு பாட்டிலும் போட்டிருந்தால் மஜாவா இருந்திருக்கும்.
ஆனா நாங்க எல்லாரும் சொல்றோம்னு கேட்காதீங்க, நீங்களே ட்ரை பண்ணுங்க. முடிவு.
வாழ்த்துக்கள் சொல்றீங்க இல்லையா, அது கூடவே ஒரு ஷாம்பு பாட்டிலும் போட்டிருந்தீங்கன்னா உண்மையிலே சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அப்புறம் கணேஷ் கணேஷ் அப்படிங்கிறவரு, பெண்கள் சமுதாயத்தின் நச்சுவேர் பாலியல் முத்து. இது நல்லா இருக்குதே பாலியல் முத்து, காஜி முத்து போச்சு, காம முத்து போச்சு, இப்ப என்னடானா பாலியல் முத்து வந்திருக்குது.
I don't care.
இதுக்கப்புறமா என்னென்ன முத்துலாம் வருமோ தெரியல. அடுத்து மகேஷ் காமராஜ் அப்படிங்கிறவரு, உண்மைதான், திமுகல ஆளுமை படைத்த கனிமொழிய தலைவராக முன்னிலைப்படுத்துவது இல்லை. எப்படி வைரமுத்து அவர்கள் எழுதின அந்த கவிதையை வச்சுட்டு திமுகவை எப்படி நோன்றாங்க பாத்தீங்களா? வைரமுத்து சொல்றதெல்லாம் உண்மைதாங்க. திமுகல ஆளுமை மிக்க தலைவரான இந்த கனிமொழி அம்மையாரை யாரும் முன்னிலையே படுத்துறது இல்ல அப்படிங்கிறத இங்க இவரு பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறாரு. அதாவது அவன் பொருள் எடுத்து அவனே போடுற வேலையை பார்த்திருக்காரு. அப்புறம் பாருங்க, பச்சை கிளி அப்படின்ற ஐடியில பேண்டின் ஷாம்பு சொல்லுமே உன் பெருமையை மஜாமுத்து. அடா பாவீங்களா, காஜிமுத்து, காமமுத்து, பாலியல் முத்து, இப்போ மஜாமுத்து.
என்னடா ஆச்சுன்னா ஒரு
நெக்ஸ்ட் குமரேசன் அப்படிங்கிறவரு, அப்போ சோறு யாரு சமைப்பா? நான் சமையல் செய்ய தயார். பெண்கள் வேலைக்கு போகட்டும், வீட்டில் வேலை செய்ய கஷ்டமா நினைத்து வெளியே அவஸ்தைப்படட்டும். இங்க எல்லாருக்கும் கஷ்டமா தான் இருக்கு. அதுல என்ன பெண்கள் ஆண்கள், ஒருவர் சம்பாதிக்க ஒருவர் சேமிக்க, அது யாரா இருந்தாலும். அதாவது இந்த சமூகத்துல பெண்கள் மட்டும் கஷ்டப்படுறதுன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப தவறானது. இங்க பெண்கள் எப்படி கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி ஆண்களும் கஷ்டப்படுறாங்க. நீங்க வெறும் பெண்களையே பத்தி பேசுறது தவறானது அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. ஃபேரான கமெண்ட் தான். இங்க பெண்கள் மட்டும் இல்ல, எல்லாருமே தான் கஷ்டப்படுறாங்க.
எல்லா மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடியவர்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஆனா ஏன்னு தெரியல, இந்த எலைட் லைஃப வாழக்கூடிய இந்த ஆண்கள், இந்த காஜி முத்து என்கின்ற வைரமுத்து போன்ற ஆட்கள் பெண்களை குறித்தே பேசிட்டு வராங்க. ஏன் தான் தெரியல. ஏன் எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு மனுஷனா தெரியலையா? நாங்கெல்லாம் கஷ்டப்படுறது இல்லையா? ஏங்க இந்த ஆண்களே யாரும் கண்டுக்க மாட்டேன்றீங்க? பாவப்பட்ட ஒரு இனம்னா அது இந்த ஆண்கள் இனம் தாங்க.
எந்த பயனும் இல்லை.
அடுத்து கமல்ராஜ் அப்படிங்கிறவரு, சின்மைக்கு வாழ்த்து சொன்னீங்களா? இந்த மகளிர் தின வாழ்த்து நீங்க சின்மைக்கு சுசித்ராக்கு சொன்னீங்களான்னு இவர் கேக்குறாரு. ஏன் சின்மையை மட்டும் எல்லாருமே சொல்றீங்க? ஆக்சுவலா சின்மையை விட சுசித்ரா அவர்கள் தான் இந்த வைரமுத்துவை வச்சு செஞ்சது. நீங்க சுசித்ரா குறித்தும் இந்த கமெண்ட்ல போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னு தெரியல, எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி சின்மையை குறித்தே பேசிட்டு வராங்க. அடுத்து ஜி கே சக்திவேல் அப்படிங்கிறவரு, அடுத்த ஷாம்பு பாட்டிலுக்கு அடி போடுறான் காஞ்சி முத்து கண் அத மாதிரி ஏதோ சொல்லி திட்டிருக்காரு. அடுத்து பாருங்க, பாரத தமிழன் செல்வா அப்படிங்கிறவரு, அது ஷாம்பு கொடுக்கும் போது தெரியலையா போதமுத்து போதமுத்து என்னங்க இது? ஆஹ் காஜி முத்து போச்சு, அப்புறம் பாலியல் முத்து வந்தது, அப்புறம் மஜா முத்து வந்தது, இப்ப என்னடானா போதமுத்து வந்திருக்கு.
எங்க அப்பா
நெக்ஸ்ட் சந்திர ரெட்டி அப்படிங்கிறவரு, அப்படி என்றால் முதலமைச்சர் சரியில்லை, கனிமொழி மேடம் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றீங்க, எங்க தலைக்கு தில்ல பத்தியா, என் தலைக்கு தில்ல பத்தியான்னு கோத்து விட்டுருக்காரு. அடுத்து பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவரு, பொம்பளை பொறுக்கியெல்லாம் மகளிர் தின வாழ்த்தான், இந்த மாதிரி பொம்பளை பொறுக்கியெல்லாம் மகளிர் தினத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாமா அப்படின்ற மாதிரி இந்த பிஞ்ச செருப்பாலே அடிச்சிருக்காரு.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்கப்பா இருந்துட்டு போகுது, இருக்கட்டும்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பூபதி சுந்தரம் அப்படிங்கிறவரு, நீ எல்லாம் இதை பத்தி பேச தகுதியற்றவன்டா, நீ இதை பத்தி எல்லாம் பேசாதடான்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் சைலஸ் ஜரூன் அப்படிங்கிறவரு, சின்மயி வண்டை வண்டையா திட்டுவா உன் கவிதையை படித்தால். இல்லைனாலே அவங்க வண்டை வண்டையா தான் திட்டுறாங்க, சின்மயி மட்டுமா திட்டுறாங்க, எல்லாரும் தான் திட்டுறாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் தான் இந்த காஜி முத்து என்கிற வைரமுத்தை கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு வராங்க.
எந்த பயனும் இல்லை.
நெக்ஸ்ட் சுபா ராமன் அப்படிங்கிறவரு, இந்த பைத்தியம் எப்ப வந்துச்சு, இந்த பைத்தியம் எங்க போச்சு, இங்கேதான் இருக்குது, இங்கேதான் சுத்தி இருக்குது, அறிவாலய வாசலையே தான் சுத்தி இருக்குது. அடுத்து வாய்மை வெல்லட்டும் அப்படின்ற ஐடியிலிருந்து, சமையல் அறையிலிருந்து பெண்ணை பள்ளி அறைக்கு மாற்றுவதே பூரண விடுதலை என்று குறிக்கோளாக செயல்பட்டதையெல்லாம் சின்மயி விளக்கமாக சொல்லியிருக்காங்க. பாத்தீங்களா, எவ்வளவு அழகா அவ்வளோ பெரிய வரலாற நாலே நாலு வரியில இவர் சொல்லிட்டாரு. இவ்வளவுதாங்க இந்த வைரமுத்து, இவ்வளவுதான் இந்த காஜி முத்து என்கிற வைரமுத்து. கடைசியாக இந்த கமெண்ட்டை பாருங்க. மகேஷ் சுப்பிரமணி அப்படிங்கிறவரு, யாராவது இந்த காஜிக்கு ஆதரவு தராங்களான்னு பாக்குறதுக்காக கமெண்ட்டை ஓபன் பண்ணேன், ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை போல தெரியுது. அதாவது ஒருத்தனாச்சும் இந்த காஜி முத்து என்கின்ற வைரமுத்துக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் போட்டிருப்பாங்கன்னு வந்து பார்த்தா யாருமே சப்போர்ட் பண்ணலையே, எல்லாருமே இப்படி கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்கீங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை இவரு இங்க கொட்டி தீர்த்திருக்காரு.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
இந்த வெக்கம், மானம், சூடு, சொரண, சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா இந்நேரம் நம்முடைய காஜி முத்து என்கின்ற வைரமுத்து லெட்டர் எழுதி வச்சிருப்பாரு. என்னை எங்கும் தேடாதீர்கள், நான் கண்காண இடத்திற்கு ஓடி போகிறேன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிருப்பாரு. ஆனா நம்ம ஆளுக்கு தான் அதெல்லாம் எதுவும் கிடையாது, அவர் அது மாதிரிலாம் பண்ண மாட்டாரு. அடுத்து திமுக நிகழ்ச்சிகள் எங்கேயாச்சும் நடந்ததுன்னா கூச்சமே இல்லாம அந்த மேடையில ஏறி என்னென்னத்தையோ பேசிட்டு வருவாரு. வெக்கமான சூடு சொன்ன இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா, அதெல்லாம் நமக்கு கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரிதான் நம்முடைய காஜி முத்து என்கின்ற வைரமுத்து சுத்தி நிற்கிறாரு. அது எப்படிதான் ஆட்சியில இருக்கக்கூடிய திமுக அரசு இத மாதிரி ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள் இருக்கக்கூடிய வைரமுத்துவை மேடை ஏத்தி அழகு பாக்குறாங்கன்னு தெரியல. அத்தனை பெண்கள் இந்த வைரமுத்து மீது கண்ணீர் மல்க பல பேட்டிகளும் கொடுத்திருக்காங்க. ஆனாலும் இந்த திமுக இருக்கக்கூடியவர்கள் இந்த காஜிமுத்து என்கின்ற வைரமுத்துவை மேடை ஏற்றி அழகு பாக்குறாங்க. பெண்ணியம் பேசுறவங்க, பெண்கள் சுதந்திரம் பேசுறவங்க, பெண்ணிடைமைத்தனத்தை போக்கணும்னு பேசுறவங்க எல்லாம் இவ்வளவு பெண்கள் இந்த பாலியல் குற்றவாளின்னு சொல்லப்படுகிற காஜிமுத்து என்கின்ற வைரமுத்துக்கு ஆதரவாக ஏன் நிக்கிறாங்கன்னு தான் தெரியல. இதே மாதிரிதான் இந்த லூலு கேங்குக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தீகா காரங்களும் இருக்காங்க. இந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்துல இருக்கிறவங்க, பெரியார் சரவணன் போன்றவர்கள், அப்புறம் ஏகப்பட்ட பேர் பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு எதிராக குற்ற சம்பவங்கள் செஞ்சவங்களுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பெரியாரியவாதிகள் இப்படிதான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பகீர் குற்றச்சாட்டுகளை இந்த பிரான்ஸ் தமிழச்சி எடுத்து வச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த பெரியாரியவாதிகள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இப்போ வரைக்கும் எடுக்கப்படவே இல்லை. ஸோ ஃபைனலி இதை மாதிரியான கண்டென்ட்டை அடிக்கடி போடலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க, உங்களுக்கு ஓகேவா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.